தீபாவளி சிறப்பாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தேங்குழல். வெள்ளை வெளையர்னு இருக்கக்கூடிய இந்த செட்டிநாடு பகுதியில் செய்யக்கூடிய தேங்குழல் முறுக்கு அபார ருசியாக இருக்கும். இது குழந்தைங்க பெரியவங்க அப்படின்னு எல்லாருமே தினமும் எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும். பெரிய சுத்து முறுக்கு இது செட்டிநாடு பகுதிகளில் பாரம்பரியமானது. இது ஆரம்பமே செட்டிநாடு பகுதியில் தயாரித்தது தான் இது. இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது அப்படின்னாலும் இந்த சுவை செட்டிநாடில் செஞ்சால் மட்டும்தான் அந்த சுவை கிடைக்கும். நம்ம செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் பலகாரங்கள் எல்லாமே செட்டிநாடுலேயே செய்யறதுனால, காரைக்குடியிலே செய்கிறதுனால உங்களுக்கு சுவை மாறாமல் அதே பாரம்பரிய சுவையில் கிடைக்கும். உங்கள் தீபாவளி சிறப்பாக செட்டிநாடு பலகாரங்கள் எல்லாமே செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் வாங்கிக்கலாம். மாவு உருண்டை பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வறுத்துட்டு நெய் சர்க்கரை சேர்த்து உருட்டுறதுனால சூப்பராக இருக்கும். எல்லாமே பபுள் ரேப் பண்ணி பக்காவாக பேக் பண்ணி உங்களுக்கு கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு வந்து சேரும். இதை ப்ரீ புக் பண்ணிட்டீங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் சேஃபாக உங்களுக்கு தேவையான சமயத்தில் அட்டகாசமாக ரீச் ஆகிடும். பலகாரம், புத்தாடை, பட்டாசு இது மூணுமே தீபாவளியை சிறப்பாக்கக்கூடியது. இன்னும் நிறைய அதிரசம் அது இதுன்னு செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைனில் கிடைக்கும். இது எப்பயுமே கிடைக்கும், வருஷம் முழுக்க கிடைக்கும். தீபாவளிக்கு மட்டும்தான் இல்லை, நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாரம்பரிய சுவையில் பலகாரங்கள் அதிரசம், கைமுறுக்கு, மணகோலம், மாவுருண்டை, தெனா உருண்டை, பட்டர் முறுக்கு, ரிப்பன் பக்கோடா, தட்டை அப்படின்னு நிறைய இருக்குது. நீங்கள் செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வத்தல், வடகம், மாவுன்னு நீங்கள் செட்டிநாடு பகுதியில் எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் அந்த வெப்சைட்டில் வாங்கிக்கலாம். Thanks for வாட்சிங். Safe Diwali.